ஜாதகம் கன்னி லக்னம், கன்னி லக்னம் மகர ராசிங்க. பாருங்க சார், ஸ்கிரீன் வந்துருச்சுங்களா? ஆமா, கன்னி லக்னம் மகர ராசி, நட்சத்திரம்னு பாத்தீங்கன்னா திருவோணம் 3ஆம் பாதம். இப்ப நடந்துட்டு இருக்கிற தசைன்னு பாத்தீங்கன்னா ராகு தசை ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் ஆகுது அக்டோபரோட. அடுத்தது குரு தசை தான் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ அதனால குரு தசையில் திருமணம் அமைப்பு வந்துருச்சா? ஆமா, கன்ஃபார்மா வந்துருச்சு. குரு தசை குரு புத்தி அப்படிங்கிற வரும்பொழுதே திருமணம் அப்படிங்கிற அமைப்பே வருது. love marriage கொடுக்குமா அப்படிங்கிற கேள்வியும். ஸோ குரு 14, சுக்கிரன் 24, நிஷ்பலமா நிக்குது, செவ்வாய் 27. ஸோ இது love மேரேஜுக்கான ஆப்ஷன்ஸ் இல்லை. உங்களுக்கு வந்து இதுதான் arrange மேரேஜுக்கு தான் நல்லா இருக்குதுங்க. இங்க சந்திராதியோகம் இருக்குது, வேலை செய்யுது. என்னதான் இருந்தாலும் இங்க சுக்கிரன் செவ்வாயோடு இணைந்து அந்த இடத்துல சுக்கிரன் பலமா செவ்வாய் பலமா? நேரடியான பலம். சுக்கிரன் நிஷ்பலம், ஓகே, நட்பு வீட்டுல நிக்குது, அவ்வளவுதான். ஆனா செவ்வாய் அங்க திக்பலமா நிக்கிறா. செவ்வாய் சுக்கிரனாலையும் குருவாலையும் அதிக சுபத்துவமா இருக்கு செவ்வாய் தான். அப்ப சுக்கிரனுடைய காரக வேலையை தான் love, காதலு, காமம், இது போன்ற விஷயங்கள். குருவும் இதே பலனை கொடுப்பார். அங்க குருவும் பிரிஞ்சு நிக்குது. அப்ப நேரடியான பலம் இல்லாதனால இங்க love அப்படிங்கிற ஆப்ஷன்ஸ் குறைவுதான். ஆனா arrange marriage பண்ணாலும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றேன். குருதசை குரு புத்தியில தான். சரிங்களா? நன்றி. கேரக்டர் நல்லா இருக்கும் சார். 7ஆம் இடத்துல சனிக்கேது உக்காந்துருச்சு, அதனால சரியில்லைன்னு சொல்லக்கூடாது. ரொம்ப ஆன்மீக நபராக வருவாங்க. சரிங்களா? ரொம்ப ஒரு கோயில், ஒரு ரொம்ப இதா இருக்கக்கூடியவராங்க இருப்பாங்க. அதாவது ஒரு கோயில் புனஸ்காரங்கிற மாதிரி சாஸ்திர சம்பிரதாயம் சம்பந்தமா ரொம்ப இணக்கமா இருக்கக்கூடிய ஒரு நபராக வருவாங்க. சனி இருக்கிறதுனால ரொம்ப நெகட்டிவா எடுத்துக்க வேண்டாம். சனி கேது வித் குரு காம்பினேஷன் அங்க இருக்குது. நன்றி.